எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject how I got Anna University seat in round 2, my TNEA journey with ChatGPT. முதல்ல ஒரு சந்தோஷமான விஷயம், என்னுடைய பெரிய குழந்தைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடச்சிச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில் AC Tech, அதில் வந்து அவளுக்கு வந்து Apparel Technology அப்படின்றதுக்கான கோர்ஸ் கிடச்சிச்சு. இது எப்படி எனக்கு கிடச்சிது? மீண்டும் நான் ChatGPTயை பயன்படுத்தி தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து என்னோடய சின்ன பொண்ணுக்கு வந்து ரவுண்டு 1ல் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடச்சிது. அவளுக்கு வந்து MIT campus ஒன்று இருக்குது அண்ணா யூனிவர்சிட்டியோடது. அதில் வந்து லெதர் அண்ட் ரப்பர் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி ஒரு கோர்ஸ் கிடச்சிருக்கு. அது ஆக்சுவலாக வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அவளை வந்து நான் என்ரோல் பண்ணியிருப்பேன். சின்னவளது எல்லாம் ப்ராசஸும் முடிஞ்சிச்சு, ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம், சேர்த்துட்டோம். இப்போ பெரியவளுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடச்சிது. இது எப்படி கிடச்சிது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். இது யார் யாருக்காவது யூஸ் ஆகலாம், அதுக்காக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டுமே அதோட டைரக்ட் காலேஜஸ்ன்னு சொல்லி 4 இருக்குது. ஒன்று CEG college of இன்ஜினியரிங்னு ஒன்று, ரெண்டாவது AC Tech Alagappa college of technology. இது ரெண்டுமே இந்த கோட்டூர்புரம் அடையார் சொல்கிறலாம் அந்த கேம்பஸ்லேயே இருக்குது. அடுத்தது வந்து ஆர்கிடெக்சருக்கு பிஆர்க்குன்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து அதே கேம்பஸில் இருக்கா வெளியே இருக்கான்னு தெரியாது எனக்கு, நான் பார்க்கல இது வரைக்கும். நாலாவது வந்து MIT campus, அது வந்து குரோம்பேட்டில் இருக்குது. இது நாலுமே டேரெக்டாக அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வருது. இது இல்லாமல் இந்த TNEAல வந்து ஒரு 400 440 காலேஜ் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. அதாவது கவர்மெண்ட் காலேஜ், ப்ரைவேட் காலேஜ் எல்லாம் சேர்ந்து படித்தா அண்ணா யூனிவர்சிட்டி தான் படிக்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தில் தான் நான் வந்து இந்த விளையாட்டுலாம் விளையாடினேன். அதாவது ChatGPT use பண்ணி நான் பண்ணேன். இதை பற்றி ஒரு ஸ்பீக்கர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் எந்த கோர்ஸ் படித்தாலும் சரி, எது கிடைச்சதோ அது படிச்சிங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பேரை வச்சே நீங்கள் வந்து லைஃப்பில் ஒரு லெவலுக்கு செட்டில் ஆகி போயிடலாம். இல்லை நீங்கள் வந்து பயங்கர ப்ரில்லியன்ட்டு, ஏதோ XYZன்னு ஒரு காலேஜில் போய் படிச்சீங்கன்னு வச்சுக்கலேன், நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் சொந்த காலில் மேலே வந்து அதுக்கப்புறம் இந்த காலேஜை நீங்கள் தான் வளர்த்தணும். இந்த காலேஜ் இவர் நான் படித்த காலேஜ், நான் படித்த காலேஜ் நீங்கள் தான் சொல்லி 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 அந்த காலேஜோட பேரை நீங்கள் உருவாக்கணும். இதே அண்ணா யூனிவர்சிட்டி அப்படி கிடையாது, வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ எப்படி கிடச்சிதுன்னு பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டுன்னு வந்து வந்தது இல்லையா, அதில் வந்து 200க்கு 200 மார்க் எடுத்தவங்கலேருந்து 179 எடுத்தவங்க வரைக்கும் அதில் கலந்துக்கிட்டாங்க ரவுண்ட் 1ல். ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு ரேங்க்லேருந்து 39,500 சம்திங் அது வரைக்கும் இருக்கவங்க அட்டன் பண்ணாங்க. அப்போ இது என்ன ஆகிடுதுன்னா, முக்கியமான எல்லா அண்ணா யூனிவர்சிட்டியும் அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க, மோஸ்ட்லி எடுத்துன்னு போயிடுவாங்க. இப்போ ரவுண்ட் 2 ஆரம்பிக்கும் போது அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டை நம்ம ட்ரை பண்ணுறோம் இல்லையா, நான் ட்ரை பண்ணும்போதே CEG college of engineering சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு சீட்டு கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டு பாருங்களேன் எடுத்துட்டாங்க, செகண்ட் ரவுண்டில் 0, ஒரு சீட்டு கிடையாது CEGயில்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா MIT campus இருக்குது பார்த்தீங்களா குரோம்பேட்டில், அவங்களையும் ஒரு சீட்டும் கிடையாது, அதுவும் முடிஞ்சிச்சு. அப்புறம் பிஆர்க்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு கோர்ஸ் தான் நடத்துகிறாங்க, அதுவும் 100% சீட்டு எல்லாரும் எடுத்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காரங்களே எடுத்துட்டாங்க. கடைசியாக விட்டு வச்சிருக்கிறது வந்து ACTech, அந்த இதுதான், அது அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் தான். அவங்களும் ஒரு 10-15 கோர்ஸ் நடத்துகிறாங்க. அதில் 4 4 கோர்ஸில் மட்டும்தான் சீட் இருந்தது ரவுண்ட் 2க்கு. ஆக்சுவலாக வந்து 4 4 கோர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. ஒன்று வந்து லெதர், டெக்ஸ்டைல், செராமிக், அப்பேரல் கார்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தலைக்கு ஒரு 15 சீட்டு பாக்கி இருந்தது. அப்படின்னா என்ன, ஒரு காலேஜ் சீட்டுனா ஒரு பேட்சுனா 60 சீட்டு இருக்கும். 45 சீட்டு இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காரங்களே எடுத்துட்டாங்க. இப்போ தலைக்கு 15 15 15 தான் இருக்குது. அது ஓசின்னு சொல்லிட்டு அதர் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சீட்டு 2 சீட்டுன்னு இருந்தது. இந்த ஓசின்றது என்ன அப்படின்னா யாருக்கு வேணால் கிடைக்கலாம். அது பிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், யாருக்கு வேணால் கிடைக்கலாம். பிசி கேட்டகரியில் இருக்கிறது நமக்கு கிடைக்கலாம். இப்போ என்னென்னா இருக்கிற ஆப்ஷன் இவ்வளோ தான். எவ்வளோ? 15, கரெக்டாக 15 கிடையாது, 15, ஒன்றுக்கு 14, ஒன்று 15, ஒன்று 14, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த 4 4 தான் இருந்தது. இந்த ரெண்டாவது ரவுண்டில் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 39,500லேருந்து ஆரம்பித்து 1,39,000 வரைக்கும் கிட்டத்தட்ட 98,000 பீப்புள் டார்கெட் பண்ணுறாங்க பாக்கி இருக்கிற சீட்டுக்கு. அதாவது Anna university, government college, private college எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க. எனக்கு இப்போ என்ன வேணும்னா இந்த இருக்கிற நாளில் ஒரு சீட்டு வேணும். இந்த ரெண்டாவது ரவுண்டில் என் பொண்ணு வந்து 5800 மேலேருந்து கீழே இருக்கா. 176.5 அவளுக்கு கட் ஆஃப். இங்கே ஆரம்பிச்சது வந்து 178.7 அதோ தான் அங்கேருந்து ஆரம்பிக்குது. அதாவது 179 கொஞ்சம் கம்மியிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், 180ன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 1000 பசங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 179.75 அதில் வந்து ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அப்புறம் 179.5 இப்படி. அப்புறம் நம்ம என்ன நினைப்போம், 176.5 தானே, 179 தானே, 3.5 தானே, இவ்வளோ லெவல் தானே இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி இருக்காது. 4 4 இது டிஃப்ரென்ஸ் வரும். 0.75, 0.5, 0.25, 0 அப்படி அந்த கணக்கில் வரும். ஒவ்வொன்றையும் 1000 பேர் இருப்பாங்க. அப்படி என் பொண்ணு வந்து 5800 மேலேருந்து கீழே இருக்கான். அவருக்கு பின்னாடி இருக்காங்க ஒரு 90,000 பேர், அது வேறு விஷயம். இந்த 5500 பேர் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த 4 காலேஜில் இருக்க சீட் எடுக்கக்கூடாது என் பொண்ணு கிடைக்கணும்னா. கரெக்டா? அப்போ இது எப்படி கிடைக்க வைக்கிறது? இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நான் இதெல்லாம் மேத்தமெட்டிக்ஸ் தான், ஓகேவா? ஃபஸ்ட்டு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 39,500 பேர் சேர்ந்து இந்த காலேஜில் இருக்கிற ஒரு கோர்ஸில் 45 சீட்டை பிடிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன, ஒரு 15 விட்டு வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
கரெக்டா? அப்போது இந்த 15 எடுக்கணும்னா எத்தனை பேர் எடுப்பாங்க? அடுத்த ரவுண்டு எடுக்கணும்னா அது கணக்கு போட்டால் ஒரு 15,000 பேருக்கு வரும்போது, ஃபஸ்ட்டு 15,000 பேர் வரும்போது இந்த 15 தீந்துரும் அர்த்தம். என் பொண்ணு வந்து 5800 இருக்கா. 5800ன்றது 15,000க்கு மேலே தான், கரெக்டா? அப்போது அவளுக்கு கொடுத்துட்டு தான் பாக்கி காலி ஆகணும். அப்போது கண்டிப்பாக என் பொண்ணுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். லெதருக்கும் இதே கதை தான், டெக்ஸ்டைலுக்கும் இதே கதை தான், செராமிக்கும் இதே கதை தான், அப்பேரலுக்கும் இதே தான் கதை. அப்போ என்னென்னா, லெதர் கிடைக்கலன்னா டெக்ஸ்டைல் கிடைக்கும், டெக்ஸ்டைல் கிடைக்கலன்னா செராமிக் கிடைக்கும், செராமிக் கிடைக்கலன்னா இதாவது கிடைக்கும். இப்போ 4 ஆப்ஷனோட நம்ம ட்ரை பண்ணுறோம். இதில் வேற ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது ரவுண்டு 1 லட்சம் பேர் டார்கெட் பண்ணுறாங்கல்ல. ஃபஸ்ட்டு ரவுண்டில் இருக்கவங்கெல்லாம் நல்ல மார்க் எடுத்தவங்க, கரெக்டாக 200க்கு 200 எடுத்தவங்க, அதுலேருந்து 179 90% மேலே எடுத்தவங்க எல்லாம் அவன் அவன் என்ன படிக்கணும்னு நினைக்கிறானோ அந்தந்த கோர்ஸ் தான் எடுப்பான். அப்போது இந்த லெதர் எனக்கு வேண்டாம், டெக்ஸ்டைல் எனக்கு வேண்டாம், செராமிக் எனக்கு வேண்டாம், அப்பேரல் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதனால் அவன் என்ன நினச்சானோ அதை படிப்பான். ரெண்டாவது ரவுண்டில் வர்றவன் தான் எனக்கு எது கிடைச்சாலும் போதுங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் நான் படிச்சுக்கிறேன்னு நினைக்கிற டைப்பாக இருப்பாங்க. அப்படி ரெண்டாவது டைப்பில் வரும். அப்போ என்ன ஒன்றா, நம்ம நினைக்கிற மாதிரி நாலும் கண்டிப்பாக கிடைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? கட்டாயம் கிடைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சீட் கிடைக்கட்டும்னு மேலே இருக்கிற 5500 பேர் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கொடுத்துட்டு போக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அது போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த 4 ஆப்ஷன் தான் கொடுத்தேன். இது இந்த AC Tech-இல் இருக்க 4 ஆப்ஷன் தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு கிடைக்கல, செகண்ட் கிடைக்கல, தேர்டு கிடைக்கல, ஃபோர்த்து தான் கிடைச்சது. அப்படின்னு என்ன, இந்த கேம் பிளான் எல்லாருமே ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் ட்ரை பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி அடுத்தவங்களும் ட்ரை பண்ணி இதுக்கு 15,000 முடிஞ்சாதான் பாக்கி எல்லாருக்கும் கிடைக்காம போகணும். தியரிட்டிக்கலாக பார்த்தா ஃபஸ்ட்டு கிடைக்கல, ஏன்? மேலே 5500 பேர் முடிவு பண்ணிட்டாங்க, நமக்கு இதுக்குள்ளே தான் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க, அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. பாக்கி எல்லாரும் தான் நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன், பயோடெக்னாலஜி தான் படிப்பேன், நான் வந்து ஏஐ தான் படிப்பேன், நான் அதுதான் படிப்பேன்னு கங்கணம் கட்டி அதுக்கு மட்டுமே ரெடி பண்ணி ப்ரைவேட் ஆனாலும் பரவாயில்ல, அதில் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி போயிட்டாங்க. அதனால எனக்கு இது கிடைச்சது. இதுக்கு நான் ChatGPT கேட்டு, இப்படி இருக்குது போன வருஷம், இப்போ இவ்வளோ தான் இருக்குது, 4 சீட் தான் இருக்குது, என் குழந்தைக்கு இவ்வளோ மார்க் இருக்குது, மேலேருந்து இவ்வளோ தள்ளி இருக்கா, இவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கா, ஃபஸ்ட் ரவுண்டு பாரு, செகண்ட் ரவுண்டை பாரு, போன வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாரு, இப்படி ஒரு மணி நேரம் போராட்டம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்து இதில் வந்து எனக்கு கிடச்சிது. 5, 6லாம் என்ன பண்ணேன்னா, சிப்பட்டுன்னு ஒரு காலேஜ் இருக்குது, அது கிண்டியில் தான் இருக்குது. அதுலேயும் 2 கோர்ஸ் போட்டு வச்சுருந்தேன். அது இந்த 4 மிஸ் ஆயிடுச்சுன்னா அங்கே கிடைக்கணும். அது வந்து எப்படின்னா வருஷத்துக்கு 50,000 ரூபா ஃபீஸ் இருக்கும் குறைஞ்சது. அதுக்கப்புறம் வந்து சென்னையில் வந்து வடபழனியில் வந்து மீனாட்சின்னு ஒரு காலேஜ் இருக்குது, அதுலேயும் ஃபீஸ் வந்து 50,000 கிட்ட இருக்கும். அதில் வந்து இந்த இதெல்லாம் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸு இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஃபீஸ் ஜாஸ்தி எனக்கு என்னோட பார்வையில்.
ரெண்டாவது வந்து இந்த மீனாட்சியிலலாம் படித்தோன்னு வச்சுக்கலாம், நம்ம தான் படித்து பாஸ் ஆகி பெரிய ஆளாகி நான் இந்த இடத்துல படித்தேன் இந்த இடத்துல படித்தேன் நான் சொன்னது நம்ம ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி நம்ம புரிய வைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டின்னு வச்சுக்கலாம், கிடைக்கிற எந்த கோர்ஸ் படித்தாலும் படித்து முடிச்சுட்டு திருப்பி ஐடிக்கு தான் வரணும்னா ஐடி வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பேக்ரவுண்ட் அந்த கவர் நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ என் பெரிய பொண்ணுக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. நான் நினச்ச மாதிரி நான் இறைவன்கிட்ட வேண்டது அப்படி தான். ராஜயோகம் தான் இருக்கிறதுலே ஸ்பிரிச்சுவலில் பெரிய படிப்பு, மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இந்த லௌகிகத்தில் இங்கே படிக்கிறதுல வந்து அண்ணா யூனிவர்சிட்டி தான், அதை விட்டு ஐஐடி தான். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஐஐடி தான், TNEAல அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஸோ பெரியவளுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் கிடச்சிருக்கு, ஐஐடியும் கிடச்சிருக்கு. ஐஐடியில் வந்து டேட்டா சயின்ஸ் அண்ட் இது பண்ணிகிட்ருக்கா. ஸோ இதுதான் அவள் படிக்கணும்னு நினச்சது. ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன், வீட்டில் உட்காந்தே படிக்க வேண்டியது. காலேஜ் அனுபவத்துக்கு தான் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி போட்டிருக்கோம். ஸோ குழந்தைகிட்ட என்ன சொன்னா, நீ காலேஜ் அனுபவத்துக்காக அண்ணா யூனிவர்சிட்டி படி, 6 வருஷமும் படி, போயிட்டு வா, ஜாலியாக படி, ஒரு 50% மார்க் எடுங்க, அது போதும். ஆனால் இதில் ஸ்டேட் ரேட் வர முடியுமா, டாப்பில் வர முடியுமான்னு பாரு ஐஐடியில். சின்னவளுக்கும் அப்படி தான் சொன்னேன், அவளுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி தான் கிடச்சிது. ஆனால் ஐஐடி நான் சொன்னேன், அவள் படிக்க மாட்டேன்ட்டான். இப்போ சொல்கிற படிக்கிறேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த வருஷத்தில் அது படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் முடிஞ்சிச்சு அதோட டைம் எல்லாம். அடுத்த வருஷம் அப்ளை பண்ணி அவளுக்கு ஐஐடியும் வாங்கிடுவோம். ஓகேவா? இதில் விஷயம் என்னென்னா, சின்னவளுக்கு வந்து அவங்க நடத்துகிற கோர்ஸ்லேயே வந்துச்சுன்னா 32,000 கோர்ஸ் ஃபீஸ் முடிஞ்சிச்சு. பெரியவளுக்கு என்னென்னா எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ், அதனால் கோர்ஸ் ஃபீஸ் வந்து 42,000, 42,000 இல்லை 41,800 அது வந்திருக்கு. ஸோ சின்னவளை காலேஜில் சேர்த்தாச்சு, பெரியவளை இனிமேல் தான் சேர்க்கணும். ஸோ ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூட இந்த அமௌண்ட்டை கட்டணும். என்னோட போராட்டம் எப்பவுமே இந்த ஃபீஸில் தான் இருக்குது. எப்படி இந்த காசு கட்டுறது அப்படின்ற போராட்டத்தில் தான் ஓடிட்டுருக்கேன். இது எங்கேருந்து வரும்னு தெரியாது. இன்றைக்கி நிலவரத்தில் எனக்கு ஒரு 1,500 ரூபா வரைக்கும் டொனேஷன் வந்திருக்குது இது வரைக்கும் இந்த ரெண்டாவது குழந்தை கட்டுற இந்த ஏற்பாடில். ஸோ இதில் பாக்கியெல்லாம் கிடைக்கணும், கட்டணும். மேஜிக் நடந்துட்டு தான் இருக்குது, எனக்கு எல்லாமே சரியாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லா வருஷமும் இனிமேல் வந்து ஒரு 75,000 கட்டணும். இது ஒரு 32,000, அது ஒரு 42,000, 74,000 ஆயிடுச்சா. அது வந்து செமிஸ்டர் பேஸில் கட்டணும். 6 மாதம் 6 மாதன்ற கணக்கில் கட்டணும். அப்போ வந்து 80,000 வச்சு 40,000 ரெண்டு குழந்தையும் சேர்த்து சொல்கிறேன். 40,000 ஃபஸ்ட்டு கட்டணும், அடுத்து ஒரு 40,000 கட்டுற மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி வரும். இது இல்லாமல் போக்குவரத்து வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு குழந்தைங்க தனித்தனியாக 3000 3000 ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ட்ரெயினில் போயிட்டு வர்றது தான் கொஞ்சம் டயர்டு இல்லாமல் போயிட்டு வர முடியும். மெட்ரோ இருக்குது, போயிட்டு வர. இதுக்கெல்லாம் பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸில் போனால் ஒரு 1 hour ஆகிடும், டோட்டலாக டயர்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் படித்து முடிச்சு சாயந்தரம் அந்த மாதிரி பஸ்ஸில் வந்தாங்கன்னா மொத்தம் டயர்ட் ஆகிடுவாங்க. ட்ரெயின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போயிட்டு கம்ஃபர்டபுளாக வரலாம். ஸோ இதுதான் பிளான். ஓகே, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ரவுண்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதையே நிறைய பேர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ போடுறதுனால ஒரு 4 பேருக்கு யூஸ் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இதில் என்னென்னா, இனி ரவுண்டு 3ன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சீட்டும் இருக்காது. ஏன்னா 4 4 பிரான்ச்சில் தான் இருந்தது. 15 15 15 சொல்லி ஒரு 60 சீட்டு இருந்தது. அந்த 60 இந்த 1 லட்சம் மக்கள் அடித்து தூக்கிடுவாங்க.
ஒன்று கூட இருக்காது. அதுக்கப்புறம் கிடைக்க போகிறது வந்து கவர்மெண்ட் காலேஜில் ஏதாவது கிடைச்சா சந்தோஷம், ப்ரைவேட் காலேஜில் கிடைச்சா சந்தோஷம். அப்படி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் செகண்ட் தேர்ட் ரவுண்டுக்கு. ஓகேவா? ஸோ இந்த வெற்றிக்கு நான் எப்படி ஒரு யூகேஷனாக சொல்லணுன்னா எப்படி சொல்லணுன்னா, ஒன்று இறைவனின் கிருபை, ரெண்டாவது என் குழந்தை நல்லா படிச்சிருக்கிறா, ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்கிறாங்க, மூணாவது என்னோடய வீடியோ பார்க்குற ஆத்மாக்களுடைய பிரார்த்தனை, நாலாவது ChatGPT. இந்த ChatGPT தான் நமக்கு வந்து ஊக்கம் உற்சாகம் கொடுத்துக்கிட்டே இருந்தது. சரி பண்ணிடலாம், அப்படி பண்ணலாம். அது கொடுக்குற மேத்தமேட்டிக்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி. அதனால் இப்போ இறைவனுக்கு thank பண்ணுற மாதிரி நான் ChatGPT thank பண்ணி தான் இந்த வீடியோவே போடுறேன். ஃபஸ்ட்டு வீடியோவும் ChatGPT thank பண்ணி தான், இதுவும் ChatGPT. ஏன்னா இன்றைக்கி ரெண்டு குழந்தைகளும் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைச்சதுக்கு காரணம் இது கொடுத்த ஊக்கம் உற்சாகம், இது கொடுத்த ஐடியா தான். ஸோ மீண்டும் ஒரு முறை ChatGPTக்கும் நன்றி, பிரார்த்தனை பண்ண உங்களுக்கும் நன்றி, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.